அனைவருக்கும் வணக்கம் என் பேர் தங்கபாண்டி நான் இராணுவத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் நேற்று ஊடகங்கள் வழியாக ஒரு செய்தி ஒன்று பார்க்க முடிஞ்சிச்சு அது வேற ஒன்றும் இல்லை அண்ணன் சீமான் வீட்டில் நடந்தது தான் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு எல்லா பேத்துக்குமே தெரியும் ஒரு முன்னாள் இராணுவ வீரரை வந்து எப்படி அடிச்சுதுன்னு இழுத்துட்டு போனாங்கன்றதை நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த தப்புமே பண்ணலை அவர் அது நல்லாவே தெரியுது அது எல்லா வீடியோ ஆதாரமுமே அதில் இருக்குது இந்த செய்தி ஊடகங்கள்லாம் வந்து எப்படி போட்டாங்கன்னா போலீஸாரை துப்பாக்கியை காட்டி மிரட்டிய சீமான் காவலாளி அப்போ ஒரே ஆச்சரியம் எனக்கு ஆனால் அண்ணன் கூட இருக்கவங்க இது துப்பாக்கி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு அப்போ தான் நமக்கே தெரிய வருது அண்ணன் கூட இருக்கவங்களாம் துப்பாக்கிலாம் போல அப்படின்ட்டு சரி துப்பாக்கி வச்சுருந்தாலும் அதே இதுக்கு போலீஸ்காரங்களை இது காட்டி மிரட்டினார் தேவையில்லாமல் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கேள்வி வந்துச்சு சரின்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்னு பார்த்தா தலைப்பு ஒரு மாதிரி இருக்குது அங்கே நடந்தது ஒரு மாதிரி இருக்குது ஒவ்வொரு தினத்தந்தி இப்போ இது புதிய தலைமுறை எல்லா இதுலேயும் எல்லா இதுலேயும் ஒவ்வொரு தலைப்பில் தலைப்பு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது உள்ளாக போய் பார்த்தா ஒன்றுமே இல்லை நடந்தது தூரம் அப்படி இது சரி என்னடா அப்படி இருக்குன்னு பார்த்தா கடைசியில் பாலிமன் நியூஸை பார்க்கும்போது நம்மளுக்கு எல்லாதுமே டிடி எல்லாம் வந்து எல்லா வெறி விளக்கமாக தெரியுது இருதரப்பு நியாயத்தையும் இருதரப்பு வகிட்டு இருக்க வந்து தப்பையும் வந்து கரெக்டாக அவங்க தான் சொல்லி நியூஸ் போட்டிருக்காங்க அதை பார்த்ததுக்கப்புறம் வந்து சரி இதான் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தாச்சு சரி எதுக்கு இப்படி அடித்து இழுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அங்கே இருக்கவங்க ஏதாவது நோ நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க நோட்டீஸ் ஒட்டிட்டு கிழிச்சு போட்டிருக்காங்க கிழிச்சு போட்டது காவல்துறைக்கு தெரியுது ஏன் கிழிச்சிங்கன்னு வந்து கேட்க வர்றாங்க கேட்க வந்தாங்கன்னா வர்றவங்க எப்படி வரணும் காவல்துறை ஒரு விசாரணைக்கு வர்றவங்க எப்படி வரணும் சொல்லுங்கள் வர்றாரு சக்கு சக்குன்னு நல்லா ஆரடி ஏழடி வளர்ந்துருக்காரு ஒட்டக மாதிரி சக்கு சக்கு நடந்து வர்றாரு நடந்து வந்ததுமே இவரே கேட்டால் ஓப்பன் பண்ணுறாரு கேட்டால் யாருமே தெரியாதவங்க வீட்டுக்கு போனோம்னா இப்படி தட்டுவாங்க அவங்க தான் உள்ள கருந்து திறக்கணும் அவங்க திறக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தாங்கணும் இப்படி தர ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தட்டுங்க அவங்கள்து கேட்டுருச்சா திறப்பாங்கல்ல டக்குன்னு இவரே திறக்குறாரு உள்ள கூடி லாக் போட்டிருப்பார் உள்ள கூடி லாக் போட்டுருவா அண்ணன் அமல்ராஜ் வந்து அந்த லாக்கை திறந்து லேசாக திறந்து பார்க்குறாங்க யாருன்னு பார்க்கும்போது வந்து போலீஸு சரி என்ன சார் இப்படி வந்திருக்கேன்னு கேட்டிருக்காரு அதான் கேட்டிருப்பாங்க ஒரு வார்த்தை தான் திறக்கிறாங்க அடுத்த செகண்டில் வந்து இவரு தான் காவல் ஆய்வர் பிரவீன் ராஜேஷ் காவல் ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் இப்படி சட்டையை பிடிச்சி பத்தடி இருபது அடி ரவுடி மாதிரி அந்த யூனிஃபார்மை போட்டு அந்த மாதிரி ஒரு இது பண்ணுறாரு நடந்துக்கிறாரு எப்படின்னே தெரியல இப்படி ரவுடி மாதிரி இப்படி பிடிச்சி தரத்தரம் பின்னாடி எழுத்துட்டு போகிறாரு பின்னாடி இழுத்துட்டு போனால் அதை வந்து ஊடகங்கள் எல்லாம் வந்து பதிவு பண்ணுது படம் பிடிக்கவுமே வந்து ஊடகங்களை சொல்கிறாங்க யார் நீ வெளியில் போயா அப்படின்றாரு விட்டுட்டு வந்து இந்த காவலாளியை விட்டுட்டு யார் எனி வெளியில் போயாண்டமே பின்னாடி இருந்தவங்க ரெண்டு பேர் சிவில்ல இருக்காங்க வந்து அவங்க வந்து அடிக்கிறாங்க அவர் அங்கிட்டு ஊர்றாரு இங்கிட்டு ஊர்றாரு கடைசியில் பார்த்தா மூணு பேர் இப்படி பிடிச்சி கட்டி பிடிச்சி இதுவோன்னு அந்த இன்ஸ்பெக்டர் அடிச்சு இதுவோன்னு அந்த இன்ஸ்பெக்டர் அடிக்கிறான் இங்கிட்ட அடிக்கிறாங்க எல்லா பேரும் அடிச்சு தோணுன்னு நிச்சயம் அப்படி எதிராக போட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா கடைசியில் அடிச்சு ஜீப்பிலையே ஏற்றிட்டு போகிறாங்க துப்பாக்கி இருக்குது அவர் இருக்க தெரியுது கரெக்டாக பெல்ட்டு போட்டு கரெக்டாக அந்த அவர் கவரில் வச்சு தான் வச்சுருக்காரு துப்பாக்கி அவரை எடுத்து கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி துப்பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு துப்பாக்கி தான் எப்போ அவனை துப்பாக்கிக்கு வந்துச்சு அப்போ வரைக்குமே வந்து அவர் ஒரு முன்னாள் இராணுவ ரெண்டு இந்த காவல் ஆய்வாளருக்கு தெரியாது எப்போ அவனை துப்பாக்கி வந்து நான் எக்ஸுவரிஸ் நான் துப்பாக்கி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு என்ன சொல்கிறாங்க நீ எக்ஸரிஸ் மேன் ஆயிருக்கு யாராக வேண்டாலும் இருடா காவல் ஆய்வாளர் இந்த வார்த்தையை சொல்கிறார் நீ எக்ஸரிஸ் மேனாரு யாராக வேண்டாலும் இருடா அவர் மொழியிலையும் எனக்கு கேட்க தோணுது உனக்கு யாரா ஃபஸ்ட்டு இந்த அதிகாரத்தை கொடுத்தா உனக்காரு இந்த அதிகாரத்தை கொடுத்தா அவர் முன்னாள் ராணுவ விரண்டு வந்து வச்சு பேச வேணாம் ஒரு சாதாரண கடைக்குடி மனிதனாக இருந்தாலும் உனக்கு அடிக்கிற அதிகாரத்தை உனக்கு ஆறாக கொடுத்தது அவர் மொழியில் எனக்கு கேட்க தோணுது அப்படி கேட்டால் அது நல்லா இருக்காது என்ன அவர் அந்த மாதிரி நடந்துக்கிறாரு இந்த மாதிரி தான் எனக்கு மனசில் பேச தோணுது என்ன பண்ணுறது பேச முடியலை இந்த மாதிரி யூனிஃபார்ம் போடுறது பேச நல்லாயிருக்கா சரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்கிறாரு இந்த வார்த்தையை கேட்டுகிட்டே வந்து உங்களுக்கு முன்னாள் ராணுவ வீரர் நலச்சங்கம்னு உண்மையில் ஒருத்தவங்க இருக்கீங்களா நீங்கள் முன்னாள் ராணுவ நலச்சங்கம் இருக்க தான் செய்கிறீங்களா இல்லை செத்துட்டீங்களா நீ எக்ஸவரிசு பண்ணார் யாராக வேண்டாலும் இருறான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் சொல்கிறாரு அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் ஒரு முன்னாள் ராணுவ வீரரை வந்து அடிச்சிருக்கு போலீஸு இப்போ அதுக்கு நீங்கள் ஒரு குரல் கொடுக்கல அதுக்கான முன்னெடுப்பு என்ன எடுத்துருக்கீங்க வச்சுருக்கீங்க ஒன்றுமே தெரியல போராட்டம் பண்ணுங்கள் எதை ஒன்று பண்ணுங்கள் எந்த இதுவுமே இல்லை இன்றைக்கி அவருக்கு நடக்கும் நாளைக்கு எனக்கு நடக்கும் நாளைக்கு உங்களுக்கு நடக்கும் இந்த மாதிரி இவர் இப்போ அண்ணன் சீமான் வீட்டில் வந்து இந்த காவலாளி முன்னாள் ராணுவ வீரர் வந்து வேலை வாசி இது வெளியில் தெரியுது எல்லா பேத்துக்கும் இப்படி சாதாரண கடைக்கோடி மனுஷன் போலீஸால் போலீஸ் எல்லா பேருமே இந்த மாதிரி தான் வந்து அவங்கள வந்து அணுகிறாங்க சாதாரண மனுஷனாக இருந்தாலும் எதுவும் இருந்தாலும் அவங்கள பண்ணால் அவங்களுக்கு வெளியில் தெரிய மாட்டேங்குது அது நெறைய நிறையா வெளியில் தெரிய மாட்டேங்குது எல்லாமே ஒரு அராஜகம் ஒரு மனுஷனுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் நீங்கள் அங்கேருந்து நீங்கள் வந்துருப்பீங்க புத்தன் போலீஸை மேலே டக்குன்னு குதிச்சு வந்துட்டிங்களா இப்போ நான் நான் இராணுவத்தில் இருக்கேன் நான் மேலே அந்த குதிச்சு வந்துட்டேனா எல்லா பேரும் பிறந்து வளர்ந்து எல்லா பேருமே எல்லா வேலைக்கும் வந்துட மாட்டாங்க ஏன்னா ஆளாளுக்கு ஆளா ஆளாளுக்கு ஆறு ஒவ்வொரு வேலை பார்ப்பாங்க ஒருத்தர் இன்ஜினியராக இருப்பாங்க ஒருத்தர் காவல்துறையில் இருப்பாங்க ஒருத்தர் ராணுவத்தில் இருப்பாங்க ஒரு விமானப்படையில் இருப்பாங்க ஒரு கொத்தனார் வேலை இருப்பார் எல்லா வேலையும் எல்லோரும் தான் பார்க்கணும் அப்போ அவனுக்கு என்ன மரியாதை கொடுக்குறோமோ அந்த மரியாதை கொடுக்கவே தெரியல ஃபஸ்ட்டு காவல்துறைக்கு இப்போ என்ன பேசணுமோ அதைத்தான் பேசணும் போயிட்டு இந்த மாதிரி கிழிச்சு போட்டிருக்கீங்க அது கிழிச்சு போட்டுருக்க விளக்க வேணும் மனதாரருக்கு வந்து நாங்கள் ஒட்டுனது தெரிஞ்சிருச்சா அந்த நீ செய்தி போயிருச்சா என்னான்னு தெரியல ஒட்டு கிழிச்சு போடலாம் தப்பு கிடையாது மனுதாரருக்கு அந்த செய்தி போய் சேர்ந்துருச்சா இல்லையா ஏன் கிழிச்சு போட்டீங்க இதைத்தான் கேட்கணும் இதுக்கு போய் அடித்து இழுத்து பண்ணி மறுபடியும் பாதிக்கப்பட்டவர் மேலே எஃப்ஐஆரும் போட்டு அவரே ரிமாண்ட் பண்ணுவேன்னா எந்த மாதிரி நீதி இங்கே இருக்குது ஃபஸ்ட்டு இந்த நாட்டில் எந்த மாதிரி நீதி இருக்குது ந ரொம்ப கஷ்டமாக இருக்குது ரொம்ப கோபமாகவும் இருக்குது நீங்கள் சட்டத்தை மீறுறீங்க மறுபடியும் பாதிக்கப்பட்டவர் மேலேயே வந்து இது எஃப்ஐஆரும் போடுறீங்க உங்களுக்கு எஃப்ஐஆர் எழுதுறதுக்கு அதிகாரம் இருக்குது எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் எஃப்ஐஆர் எழுதுற அதிகாரி இருக்கு நீங்கள் என்ன வேண்டாலும் எழுதி பச்சைமையில் எழுதி எஃப்ஐஆர் நீ ஆயிடுது நீ கோர்ட்டில் போயின்னு பாட்டுருவீங்க கோர்ட்டில் என்ன கோர்ட்டில் ஒரு தண்டனைலாம் கிடைக்கல இப்போ ஒரு நீதிமன்ற காவல்தான் சொல்லியிருக்காங்க இந்த கேஸில் அடுத்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும் நடந்த உண்மை தன்மை என்னான்னு ஃபைல் பண்ணணும் கேஸை விசாரித்து நடத்தி பண்ணணும் அதுக்கான எந்த ஆதாரத்தை பண்ணுவீங்க நீங்கள் எல்லாமே வீடியோவில் தெளிவாக இருக்கே பண்ணது முழுக்க முழுக்க காவல்துறை மேலே தப்பு காவல்துறைன்னு சொல்ல மாட்டேன் அந்த போலீஸ் மூணு பேர் அந்த மூணு பேர் மேலே தப்பு இந்த மாதிரி மூணு பேர் இருக்கிறதுனால காவல்துறைக்கே வந்து வந்து இதாகிடும் கலங்கம் ஆயிரும் அந்த மூணு பேர் மேலே தப்பு ஒரு இடத்துல போய் ஃபஸ்ட்டு ஒரு யூனிஃபார்ம் போட்டிருக்கோம் அந்த இடத்துல எவ்வளோ மெச்சூர்டாக நடந்துக்கிறனும் யூனிஃபார்ம் போடாதவங்க என்னென்னான்னு தப்பு பண்ணோ அந்த தப்பு இடத்துல நம்மளும் அவனை போட அடிச்சு தான் நீ அப்படி பண்ண தேவை அந்த இடத்துல ரொம்ப நிதானமாக நடந்து நம்ம அவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வரணும் அவர் அதுக்கு அவங்களுக்கு பேர் தான் போலீஸு அவன் பேசினான்றாங்க நீயும் பதிலுக்கு பேசி இது நீ இப்படி பண்ண அவனுக்கு உனக்கு என்ன வித்தியாசம் இருக்குது இது வந்து நான் வந்து அண்ணன் அமல்ராஜன் விஷயத்தில் பேசலாம் அண்ணன் அமல்ராஜன் விஷயத்தில் வந்து இந்த மாதிரி எதுவுமே நடக்கலை ஒரு ஒரு முன்னாள் இராணுவர் ரொம்ப இதாக நடந்திருக்காரு கண்ணியமாக நடந்திருக்காரு அவர் மேலே ஒரு துளி கூட தப்பு கிடையாது எடுத்த உடனே சட்டையை பிடிக்கிறது நீங்கள் சட்டையை பிடிச்சி இழுத்து அடிச்சதுன்னு எல்லாம் பண்ணுறது நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல ஒரு காவலி போய் சண்டை பிடிம பாருங்கள் அந்த இடத்துல கூட நீ இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன் அவனை பத்திரமா சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதைத்தான் நீங்கள் பண்ணணும் அடிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது அடிக்கிற உரிமை உனக்கா கொடுத்த ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருக்குது அடுத்து அண்ணன் சீமண்ணோட மனைவி வர்றாங்க அக்கா கயல்வெளி வர்றாங்க வந்து அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியலை அவங்களுமே ஒரு ஆயிடுறாங்க தகச்சி போய் நான் உங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் சாரி கேட்குறேன் நீங்கள் விட்டுருங்க காவலையில் விட்டுறேன் சாரி கெட்டுக்கிறேன் அப்படின்றாரு சொல்கிறாங்க கைல்வெளி அக்கா சொல்கிறாங்க சாரி கெட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க நீ சாரி என்ன சாரி என்னை பாருங்கள் எப்படியா பண்ணுவார் என்னத்தை பண்ணார் எல்லாமே அங்கே வீடியோவில் இருக்கே தெளிவா லைட் அந்த லைன் காடுன்னு சொல்லுவாங்க அதில் அந்த மாட்டி இந்த உக்கு மட்டும் எடுத்துக்கிச்சு நீ அடிக்கிறா அடிக்கிறதா தடுக்கிறாரு அவரு தடுக்கும்போது இப்போ உணக்கம் தானே அங்கங்கே எதுவும் சட்டையில் கசங்கம் உடனே தூக்கி போட்டு அடித்தார் மிதிச்சார் அவரு எல்லாமே வீடியோ ஆதாரம் இருக்குது கடைசியில் அவர் மேலே தான் எஃப்ஐஆர் போட்டு தான் ரிமாண்ட் பண்ணுவேன் ஏன்னா எந்த மாதிரி சட்டம் அங்கே இருக்குது ஆ இந்த கேட்குறேன் இது எல்லாமே மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க முதல் இருந்த மாதிரி வந்து இதோட எங்கள் அப்பனோட காலம் கிடையாது எங்கள் அப்பாவோட காலம் கிடையாது அது அப்பான்னு எங்கள் அப்பா சொல்கிறேன் கண்டவனெல்லாம் அப்பான்னு சொல்ல மாட்டேன் நான் எங்கள் அப்பா காலத்தில் என்ன பண்ணுவாங்க இந்த நியூஸில் என்ன சே சேனல் போடுறாங்களோ நியூஸ் சேனலில் என்ன செய்தி போடுறாங்களோ அதை அப்படியே நம்புவாங்க அப்படி தான் நம்மளுமே இருந்தோம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல் வரைக்கும் இப்போதான் இப்போ யூடியூப்பு இன்ஸ்டாகிராம் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாம் உண்மை என்ன பொய் என்னன்னு அங்கங்கே அலசி ஆராய்ஞ்சு அவங்க வீடியோ போட்டுறாங்க அதுவாசி நம்ம ஒன்றுக்கு ரெண்டு இடத்துல தெரிஞ்ச பிறகு உண்மை தன்மை தெரிஞ்சு போகுது இதை எல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க மக்களுக்கு எல்லாமே தெரியும் இந்த ஊடகங்கள் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் நீ ஊடகங்கள் வந்து யாரோட இந்த ஸ்போர்ஸு யாரோட கட்டுப்பாட்டில் இருந்து இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை யாரோட பேச்சு சொல் பேச்சுக்கள் இப்படி பண்ணுறீங்கன்ட்டு ஊடகம் வந்து ஜனநாயகத்தோட மூணாவது தூண் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே ஜனநாயகமும் இல்லை அது வேற என்ன அப்படி இருக்கையில் ஆளாளுக்கு ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படி போட்டிங்கன்னா உங்கள் பேர் தான் கேடும் ஊடகத்தோட பேர் தான் கேடும் ஏன்னா இப்போ எல்லா பேருமே நல்லா தெரிஞ்சு போகுது யாருமே வந்து இதாக இல்லை முட்டா கிடையாது எது உண்மை எது பொய் அப்படின்னா அலசி ஆராய்ஞ்சு எல்லாம் பார்த்துறா நீங்கள் மாட்டுக்கு ஒன்று நியூஸ் சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கீங்க எங்கிட்டு நடந்தது ஒன்றா இருக்குது இப்படி இருந்தீங்கன்னா உங்கள் மேலே தான் ரொம்ப தப்பாக போயிடும் நம்பிக்கை மக்கள் நம்பிக்கையில் வந்து போயிடுவாங்க இப்படி பண்ணாதீங்க தயவுசெய்து கடை கடைசியில் கொண்டு போய் அவரை அதிப்பதே இது ஒரு ராணுவ வீரராக என்னோடய குமுறல்கள் ரைட்டில் இருந்து என்னை தூக்க வர மாட்டேங்குது இந்த மாதிரி நடந்திருக்கு ஒன்றுமே பண்ண முடியாது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர் ஒரு மாநில கட்சியோட அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் வீட்டில் போய் வேலை பார்த்த காவலாளிக்கு எப்படின்னா அவர் பின்னாடி அவர் முன்னால் ராணுவ வீரர் அவர் முன்னாள் ராணுவ வச்சே பேச வேணும் சாதாரண கடைக்கூடி மனிதனுக்கு இது டெய்லி நடந்துக்கிட்டு இருக்குது அது வெளியில் தெரிய மாட்டேங்குது இந்த சீமான் அண்ணன் வீட்டில் வேலை பார்த்தது வாசி தெரிஞ்சிருது ஒவ்வொரு மனுஷனையும் காவல்துறை வந்து காவல்துறைன்னா அது காவல்துறைக்கு வந்து கலங்கம் ஒரு சில காவலர்களால் அப்படி தான் வந்து நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இதை வந்து மாற்றிக்கிறனும் கண்டிப்பாக இல்லாட்டி இதே மக்களால் அடித்து வரட்டப்படுவீங்க நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன் இதே மக்களால் அவங்களே சட்டத்தை கையில் எடுத்து அடித்து விரட்டுவாங்க அவங்கள இந்த நான் லாஸ்ட்டாக சொல்கிறது அடுத்த ஒன்று நாம தமிழர் கட்சி இப்போ வரைக்கும் மக்கள்கிட்ட வந்து ஒரு அநியாயத்துக்கு தட்டி கேட்குற கட்சியாகவும் நியாயத்துக்காண்டி போராடுற கட்சியாகவும் இப்போ வரைக்கும் மக்கள்கிட்ட அறியப்பட்டுக்கிட்டு இருக்கு இப்போ உங்கள் பக்கத்து முழுக்க முழுக்க நாயம் இருந்துமே இந்த அளவுக்கு நடந்துருக்குன்னு சொன்னேன் சொன்னால் இது ரொம்ப மனது கஷ்டமாக இருக்குது இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ரொம்ப முன் முன்னெடுத்து கொண்டு போய் அண்ணன் அமல்ராஜுக்கு வந்து நடந்தது வந்து அவருக்கு வந்து முழுமையான ஒரு நீதியை நீங்கள் வந்து வாங்கி தரணும் அவர் மேலே கை வச்சதுக்கு சாதாரண மனுஷன் வந்து எப்படி வந்து அடித்தார் ஃபஸ்ட்டு இது ஒன்று நீ தெரிஞ்சுக்கோங்க அது சாதாரண மனுஷனாக இருந்தாலும் போலீஸோ யாரோ வந்து அடிக்கக்கூடாது உங்களை வந்து என்ன விசாரிக்கணும் அதை மட்டும்தான் விசாரிக்கணும் ஆனால் அவங்க அடிக்கிறாங்க இவ்வளோ வீடியோ ஆதாரம் இருக்கும்போதே அடிக்கிறாங்க ஒரு அங்கிருக்கின்ற மாநில கட்சி தலைவர் வீட்டிலேயே வந்து சாதாரணமாக நீங்கள் எங்கேயோ ஒரு காட்டில் கூடியிருப்பீங்க வந்து அடிக்க மாட்டாங்க எத்த கூட செய்வாங்க அப்படி தான் நடந்துக்கிட்டு நினைக்கிறேன் அது ஒன்றுமே பண்ண முடியாதான்னு கேட்டால் எடுத்துக்கெடுத்து பண்ணலாம் கால ஒன்றுனா மாறும் பார்க்கலாம் நன்றி வணக்கம்